கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் 1 தீமோத்தேயுவின் நிருபம் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நாம் எப்பொழுதும் இருக்கிறதை வைத்து திருப்தி அடைகிறவர்களாய் இருக்க வேண்டும். அதை தான் தேவன் நம்மில் எதிர்பார்க்கிறார். அதை தான் இந்த வசனமும் சொல்லுகிறது. போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தி அது நமக்கு மிகுந்த ஆதாயமாய் லாபமாய் காணப்படுகிறதா. போதுமென்றால் நமக்கு என்ன இருக்கிறதோ அதிலே ஒரு திருப்தி அடைகிறது. அதுதான் சிறந்தது என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். கீழே உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது, இந்த உலகத்திலே நம்ம எதுவும் கொண்டு வந்ததும் இல்லை, இந்த உலகத்திலிருந்து போகும் பொழுது நாம் எதையும் கொண்டு போவதும் இல்லை. ஆகவே உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் அதுவே போதும் என்றிருக்க கடவோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது நமக்கு அநேக தேவைகள் இருக்கிறது. அடிப்படையாக பார்க்க போனால் சாப்பிடவும் உடுக்கவும் தங்குவதற்கு இடமும் தேவை என்பதை நாம் அடிப்படை தேவைகள் என்று சொல்லுவோம். இவைகள் இருந்தாலே போதும் என்று பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது. ஏனென்றால் நாம் கடினப்பட்டு ஆசைப்பட்டு கடினமாக உழைத்து அநேக சம்பாத்தியங்களை பண்ணினாலும் நாம் அந்த உலகத்திலிருந்து போகும் பொழுது எதையும் எடுத்துக்கொண்டு போக முடியாது என்று. எது சாப்பிடுறோமோ எது உடுக்கிறோமோ அதுதான் நம்முடைய வாழ்க்கையை சந்தோஷமாக வைத்து கொள்ள முடியும் என்ற அர்த்தத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் வசனங்கள் சொல்லுகிறது. 9ஆம் வசனம், ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலே விழுகிறார்கள். இப்போ பண ஐஸ்வர்யவான்களாக வேண்டும், பணக்காரர்களாக வேண்டும் என்று பிரயாசப்படுகிறவர்கள் அவர்களுக்கு சோதனை, வேதனை, பல்வேறு இச்சைகளிலே அமிழ்ந்து போகிறார்களாம். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாக இருக்கிறது என்று அடுத்த வசனம் சொல்லுகிறது. பணம் நமக்கு வாழ்வதற்கு தேவைதான், இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் பண ஆசை, எப்போ பார்த்தாலும் பணம் வேண்டும், எது எடுத்தாலும் பணத்துக்காக, அந்த மாதிரி நாம் ஒரு பண ஆசை உள்ளவர்களாக, ஒரு பேராசை உள்ளவர்களாக காணப்படக்கூடாது. அது நம்மை தீமைகளிலே வழி நடத்துகிற வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுகி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். பண ஆசை நம்மை விசுவாசத்திலிருந்து கூட தள்ளி விடுமாம். ஆகவே நாம் மிகவும் ஜாக்கிரதை உள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். இதை பரிசுத்த பவுலப்போஸ்தலர் தீமோத்தேயுக்கு உபதேசங்களாக ஆலோசனைகளாக சொல்லுகிறதை பார்க்கிறோம். 11ஆம் வசனத்திலே சொல்லுகிறார், நீயோ தேவனுடைய மனுஷனை இவைகளை விட்டு ஓடி நீதியையும் தேவ பக்தியையும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை நாமே சோதித்து பார்ப்போம். நாம் செய்கிற காரியங்கள், நாம் எடுக்கிற தீர்மானங்கள், நாம் வாழ்கிற வாழ்க்கை முற்றிலும் பணத்திற்காகவா வாழ்கிறோம் அல்லது பணத்திற்காகவா நாம் எல்லாவற்றையும் செய்கிறோம்? அப்படி என்றால் அப்படிப்பட்ட காரியத்தை நாம் இன்றிலிருந்து நிற்பாட்டி விட்டு விசுவாசம், அன்பு, சாந்தம், பொறுமை, நித்திய ஜீவன் இப்படிப்பட்ட காரியங்களை நாம் வாஞ்சித்து அதற்காக வாழுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். கர்த்தர் தாமே அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் கர்த்தர் எங்களுக்கு தந்த நல்ல ஆலோசனைக்காக நன்றி. நாங்கள் எது எங்களுக்கு இருக்கிறதோ அதிலே திருப்தி அடைந்தவர்களாக போதும் என்கிற மனதோடு நாங்கள் காணப்பட, அப்படிப்பட்ட தேவ பக்தி எங்களிலே காணப்பட கர்த்தர் உதவி செய்வீராக. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.